ஊருக்கெல்லாம் பிரச்சனையை தீர்த்து வைக்கிற மீனாவோட பிரச்சனையை தீர்த்து வைக்க போகிறது யார் அப்படிங்கிறதான் கேள்வியாக இருக்குது. ஏன்னா வந்து இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் பிரச்சனை. இன்றைக்கி வந்து ராஜி வந்து மாட்டிக்க போகிற மாதிரி இருந்தபோது காப்பாற்றினது மீனா தான். இந்த கல்யாண ட்ராக் முத முதல்ல கதிர்ராஜி கல்யாண ட்ராக்ல வந்து ஒவ்வொரு விஷயத்துலையும் ஆரம்பித்து இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த குமரவேல் வீட்டுக்கு வந்தபோது மண்டையிலே பேன் வச்சு அடித்த வரைக்கும் எல்லாமே செஞ்சது மீனா தான். ஸோ இந்த குடும்பத்துக்காக நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. தங்கமயிலுடைய நகை விவகாரம் மாட்டும் போது அவங்களோட வாழ்க்கையை அழிக்க வேணாம்னு அவங்க எடுத்த முடிவால் தான் ராஜியும் அதை வீட்டில் சொல்லலான்னு முடிவு பண்ணாங்க. அதனால தான் இன்றைக்கி வரைக்கும் அந்த விஷயம் யாருக்கும் தெரியாமல் இருக்குது. ஸோ இவ்வளோ விவகாரம் பண்ண இவ்வளோ விஷயங்கள் உதவிகள் செஞ்ச மீனாவுக்கு இப்போ வந்து அவங்களுடைய வேலையே பறி போகிற மாதிரி ஒரு தருணம். ஏன்னா வந்து தன்னுடைய மகனை அடித்தது, தன்னோட கடையை இடித்தது, குடோன் அடிக்கிறதுக்கு நோட்டீஸ் அனுப்புனது அப்படிங்கிற எல்லா விஷயத்துக்கும் சேர்த்து வச்சு சக்திவேலே வந்து முத்துவேல் கிட்டக்க நீ சாரி முத்துவேலே சக்திவேல் கிட்டக்க நீ என்ன வேணால் பண்ணுன்னு சொன்னதுனால வேணும்னே லஞ்சம் வாங்கின மாதிரி ஒரு பொய்யா ஒரு ஜோடனை ஒன்றை பண்ணி இவங்களோட வேலைக்கு இப்போ உழ வைக்கிறாங்க. அவங்க அதிர்ச்சியாகி என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சிட்டு இருக்க அந்த விஜிலன்ஸ் ஆஃபீஸர்ஸ்லாம் வந்து கண்டிப்பாக வந்து நீங்கள் வந்து லஞ்சம் வாங்கியிருக்கீங்க, அது வந்து வீடியோலாம் ரெக்கார்ட் ஆகிடுச்சு, இப்படி போய் இவ்வளோ கேவலமாக நடந்துக்கிறீங்களே, கவர்மெண்ட் ஆஃபீஸர் சம்பளம் வாங்குறீங்கல்ல, அப்படி இப்படின்னு ஏதோ பேசி செய்யாத ஒரு குற்றச்சாட்டுக்கு இவங்க மேலே ஒரு பழி போட்டு இவங்களை வீட்டில் உட்கார வைக்க போகிறாங்கன்னு தான் தோணுது. இப்போதைக்கு சஸ்பென்ஷன், அதுக்கப்புறம் வந்து அந்த ஹியரிங்லாம் வச்சு அதுக்கப்புறமா வேலையை விட்டு தூக்குற மாதிரி என்ன பண்ண போகிறாங்க, அந்த ப்ராசஸ் என்ன அப்படிங்கிறது இதுக்கப்புறம் விளக்கும் பொழுது இப்போ அதுக்குள்ளார இவங்களுக்கு வந்து எந்த தப்பும் செய்யலைங்க அதை நிரூபிக்கணும், அந்த லஞ்சம் கொடுத்த ஆளை பிடிக்கணும், இல்லை வந்து முத்துவேல் சக்தி வேலையை உண்மையை ஒத்துக்க வைக்கணும், இல்லை கேஸை வாபஸ் வாங்க வைக்கணும் அப்படின்னா வந்து அரசி கழுத்தில் வந்து அர குமரவேல் தாலி கட்ட ஒத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஏதாச்சும் குதர்க்கமாக பண்ண போகிறாங்களா? என்ன விஷயம் நடந்து எதனால வந்து இந்த ட்ராக் இப்போ பூகம்பமாக வெடிக்க போகுது, இல்லை தனி ட்ராக்காக தான் இருக்க போதா, அரசி குமரவேல் சதீஷ் ட்ராக்கோட வந்து அந்த முக்கோண காதல் கதையில் இது பூரா போகிறது இல்லையா அப்படிங்கிறதையும் பொறுத்திருந்து பார்க்கணும். ஸோ இப்போ மீனாவுக்கு வேலை இல்லை, அதே சமயத்தில் இந்த பக்கம் செந்தில் வந்து லஞ்சம் கொடுத்து வேலை வாங்கலான்னு இருக்காரு அவர், இவங்க லஞ்சம் வாங்கினான்னு வேலையை விட்டு அனுப்புறாங்கன்னு பல விஷயங்கள் கதையில் போயிட்டுருக்கு. ஸோ இந்த எல்லா விவகாரத்தை பற்றியும் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலில் இது இல்லாமல் தங்கமயிலுக்கு இருந்த அந்த யூனிவர்சிட்டி பே இது சர்டிஃபிகேட் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு டிகிரி சர்டிஃபிகேட் வாங்கணும்னு தனியாக ஒரு இஷ்யூ போயிட்டுருக்கு. இன்னொரு பக்கம் சுகன்யாவுடைய அட்டூழியங்கள்லாம் வெளில தெரியாமல் இருக்குது. இந்த மாதிரி கதிர் ராஜி விஷயத்தை ராஜி போய் எக்ஸாம் எழுதணும்னு விஷயம் இருக்குது. ஸோ இத்தனை விஷயங்களையும் பற்றியும் இந்த சீரியல் போகிறதுக்கு நிறைய கதைகள் இருக்குது. பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீசன் ஒன்ல அந்த மாதிரி இல்லைங்கிறதான் ஒரு குறையாக இருந்துச்சு. ஸோ இப்போ எல்லாம் இருக்குங்கிறத பற்றியும் சீசன் ஒன் சீசன் டூவை கம்பேர் பண்ணால் எது உங்களுக்கு ஒத்து வருது, எது உங்களுக்கு அது கம்மியாக பிடிச்சிருக்குங்கிறதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். Thank you.